ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel New Trends. ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோஸ் மட்டும்தாங்க நம்ம சேனலில் போடாமல் இருக்குது. பட் shorts அதே மாதிரி லைவ் வீடியோலாம் டெய்லியுமே நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். இதே காரணத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்கிறதுனால எங்களால் பேக்கிங் வேலை, ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுற வேலைன்னுட்டு நிறைய இந்த மாதிரியான ஒர்க்கில் நாங்கள் பிஸியாக இருந்ததுனால தான் எங்களால் வீடியோ கண்டினியூவாக போட முடியல. நிறைய அப்ராட் ஆர்டர்ஸ் கூட வந்திருந்தது. நம்ம மாங்கல்யம் எல்லாமே வெளிநாட்டிலேயே ஏகப்பட்ட பேர் கடை வச்சுருக்கிறவங்களாம் வந்து எங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அது எல்லாமே மூவ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாயிடுச்சு. இப்போ தான் ஓரளவுக்கு நாங்கள் வந்து சரி வீடியோவும் நம்ம சேர்த்து போடுவோம். ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்து கேட்டுட்டு இருந்தது என்னன்னா, முன்னாடி மாதிரி ஏன்ப்பா வீடியோ போடுறது இல்லை, வீடியோ எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஷார்ட்ஸில் வந்து 1-2 வெரைட்டி காட்டுறீங்க, பட் நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், ப்ரைஸ் டீட்டெயிலோட நீங்கள் வீடியோவில் தானே சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் போட்டிருந்தீங்க. ஸோ அதனாலேயே வீடியோ கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஒரு வாரத்தில் ஒரு 2-3 வீடியோவாவது உங்களுக்காக போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸ் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வருது இல்லைங்களா? இது எல்லாமே கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸ்ங்க. இதில் மாங்கல்யம் உங்களோட மாங்கல்யம் மட்டும் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த விதமான ப்ரைஸ் சேஞ்சும் இருக்காது. ஸோ இதிலே வந்து உருக்கல் மட்டும் சேஞ்ச் பண்ணும்பா, எனக்கு சரடு செயின்ல வேறு செயின் எனக்கு தேவைப்படுது, நான் முகப்பு வச்சே செயின் போடலாம் அப்படின்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கும்போது ப்ரைஸ் ஆகப்பட்டது கூட குறைச்சலாக வரும். ஆனால் மாங்கல்யம் மட்டும் மாற்றி கொடுக்கணும், மற்றபடி மீதி எல்லாமே எனக்கு ஓகேப்பா, மீதி எல்லாமே கம்ப்ளீட்டாக சூப்பராக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு மாங்கல்யம் மட்டும் சேஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த விதமான உங்களுக்கு ப்ரைஸ் சேஞ்சும் இருக்காது. ஏன்னா மாங்கல்யம் எல்லாமே பொதுவாகவே ஒரே ரேட்டில் வர்றதுனால உங்களுக்கு ப்ரைஸ்லாம் அந்த அளவுக்கு வந்து அதிகபட்சம் கூடு குறைச்சலாக வராதுங்க. ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, நான் மாங்கல்யம் வந்து தங்கத்தில் வச்சுருக்கேன்ப்பா, பட் உருக்கள் எல்லாமே எனக்கு சேர்த்து இந்த மாதிரி அழகாக போடணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு என்னால் கண்டிப்பாக வாங்க முடியாது, இதெல்லாம் வந்து நம்ம தங்கத்து கூட போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கால் பண்ணியும் கேட்டிருக்கீங்க. நமக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து நிறைய பேர் மெசேஜ் போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் தங்கத்து கூட இதை சேர்த்து அணியலாம். அதனால் எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. தங்கம் வந்து எந்த அளவுலையும் வீணாகாதுங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, இன்ச்சிங் ப்ராப்ளம்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இச்சிங் அந்த மாதிரியான எந்த இஷ்யூமே இது வரைக்கும் நாங்கள் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வந்து ஃபைல் ஆனது கிடையாது. ஸோ அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னாக வச்சுருக்கீங்க, உங்களுக்கு சுத்தமாகவே எந்த ஒரு ப்ராடக்ட்ஸுமே போட்டால் எங்களுக்கு வந்து செட் ஆகாதுப்பா, கோல்டே வந்து எனக்கு இந்த சம்மர் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோல்டே எனக்கு ஒத்துக்காதுன்னு சொல்கிறவங்களாம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, அந்த ஸ்கின் டைப் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ அவங்க மட்டும் டாக்டரை கன்சிடர் பண்ணிவிட்டு நீங்கள் போடலாம். மற்றபடி மீதி எல்லா ஸ்கின் டைப்புக்குமே இது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். யாருக்கும் எந்த இச்சிங்கோ எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஏன்னா குவாலிட்டி இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக வாங்கி போடலாம். எந்த ஒரு பயமும் பதட்டமும் தேவையில்லைங்க. நம்ம new trends products எல்லாமே வந்து பக்கா குவாலிட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். பொதுவாகவே நிறைய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி பர்பஸ்க்காக தான் இதை நம்மகிட்ட வாங்குறாங்க. ஏன்னா அதிக அளவில் பார்த்திங்கன்னா வெளியில் போகும்போது தங்கம் போட்டு போக முடியாத காலகட்டமாக இருக்குது. தங்கம் போனால் போட்டும்பா, ஆனால் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஆயிடுச்சுன்னா அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நிறைய பேர் வந்து பெண்கள் தங்கத்தை உள்ளே போட்டுட்டு கூட, அதாவது ரொம்ப பணக்காரங்களாக இருக்கிறவங்க கூட தங்கத்தை உள்ளே போட்டுட்டு இதை வெளியில் சேஃப்டிக்காக போட்டுட்டு போகிறாங்க. ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு வகையில் இது பயனுடையதாக இருக்குதுங்க. தங்கத்தை வந்து எமர்ஜென்சிக்காக வச்சவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே கோல்டே போடாமல் இருந்தோம்னா பிரச்சனையே இல்லைங்க, எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போயிடலாம். ஒரு கட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்காக நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இந்த சொசைட்டி அதே மாதிரி சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி அதை மெயின்டைன் பண்ணோம் இல்லையா, அது ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். ஸோ அதுக்காக நிறைய பேருக்கு கை கொடுத்த இந்த மாங்கல்ய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம்தான். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே ப்ரைஸ் கொடுத்துருப்போம். இதில் மாங்கல்யம் மட்டும் சேஞ்ச் பண்ணோன்னா உங்களுக்கு ப்ரைஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாதுங்க. இதே வந்து உருக்கல் அதே மாதிரி செயின் கலெக்ஷன்ஸ் எது சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலுமே ப்ரைஸ் ஆகப்பட்டது உங்களுக்கு கூட குறைச்சலாக வரும். மற்றபடி மீதி எல்லா கலெக்ஷன்ஸுமே ரெகுலர் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அந்த டவுட்டையும் நான் சொல்லிடுறேன். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா மாங்கல்யத்தை பொறுத்த வரைக்குமே ரெகுலர் யூஸ் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருப்போம். ஸோ ப்ராடக்ட்ஸை உருவாக்கின விதமும் பார்த்திங்கன்னா ரெகுலர் யூஸ்க்காக தான். மினிமம் 6 months to 1 year நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்கன்னா இதை தக்க வச்சுக்கலாம். இல்லை நான் சேஃப்டிக்காக மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இவ்வளோ நாள் வரும் அப்படின்ற கேள்வியும் கண்டிப்பாக வரும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம்னு சொல்லிட்டு எத்தனை வருஷம் வேணாலும் நீங்கள் பராமரிக்கிறத பொறுத்து இது நல்லா மெயின்டைன் ஆகும். மற்றபடி கோல்டு எப்படி இருக்கோ அசல் கோல்டு நகை மாதிரியே தாங்க இருக்கும். ஸோ யாருக்கு தேவைப்படுதுனாலுமே வாட்ஸ்அப் மூலயமாவோ இல்லை வெப்சைட் மூலயமாவோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ண வேண்டிய நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருப்போம். வெப்சைட் ஐடி கூட உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே இருக்குது பாருங்கள். இல்லைப்பா நான் கடை வச்சுருக்கேன், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் ஹோல்சேலாக எடுக்கணும் அப்படின்னா ஹோல்சேல் கண்டிப்பாக அவைலபிள் இருக்குது. டைரெக்டாக கூட வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.